அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். 18/1/2025 மதியம் 2 மணி நிலவர வானிலை அமைப்பு. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலின் தென்கிழக்கு புறமாக நீடித்து வந்த அந்த காற்று சுழற்சியானது மேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு சற்று தென்கிழக்கு புறமாக காலையில் அமைந்த சூழ்நிலையில் அது மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து சற்றே இலங்கைக்கு தெற்கு புறமாக அமையப்பெற்று கிழக்கு காற்றலையை இழுக்க தொடங்கியுள்ளது. அதாவது தென் கடலோரங்களை தொட்டு டெல்டா கடலோர பகுதிகளை தொட்டு தொடங்கியுள்ளது. மழைப்பொழிவானது தற்பொழுது காலை அறிக்கையிலே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கும் போகிற அந்த சூழ்நிலையிலே நம்ம அந்த சேட்டலைட்டில் ரேடார் அமைப்பில் வந்து ஆங்காங்கே தெரிய தொடங்கினது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது மழைப்பொழிவானதே பார்த்தீங்கன்னா டெல்டா கடலோரங்களில் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. காலையிலிருந்தே அவ்வப்போது மேகமூட்டத்தோடு ஒரு சில இடங்களில் காணப்பட்டிருக்கும் என்று நம்ம அறிவித்திருந்தோம். அதே போல தற்பொழுது பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்கள் வரைக்குமே, அதாவது உள்ள பார்த்தீங்கன்னா இப்போ தற்பொழுது கள்ளக்குறிச்சி வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மேகம் சூழ்ந்த ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இது போல வடக்கு மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு மேகம் சூழ்ந்த சூழ்நிலையாக இருக்கிறது. தற்பொழுது மழைப்பொழிவானதே பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் தெற்கு பகுதியாக அந்த வேளாங்கண்ணியை ஒட்டிய பகுதிகள் மற்றும் திருத்துறைப்பூண்டிகள் உள்பகுதிகளில் ஒரு சில இடங்கள் லேசான ஒரு மழைப்பொழிவு தூறலாக அப்படின்ற மாதிரி இருக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா காரைக்காலில் ஒரு சில இடங்கள்ல, அடுத்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தூறல் துளிகள் அப்படின்ற மாதிரி தொடங்கியுள்ளது. அதே போல பார்த்தீங்கன்னா இது மேற்கு, அதாவது கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி அவ்வப்போது மேகக்கூட்டங்கள் மழை மேகங்கள் வர தொடங்கியுள்ளது. மறுமணி நேரங்களில் கண்டிப்பாக மழை பொழிவானது ஆங்காங்கே டெல்டா கரையோரங்கள் மற்றும் தென்கடலோரங்களில் பதிவாக தொடங்கி இன்று மாலைக்கு பார்த்தீங்கன்னா தென் கடலோரங்கள், தென் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள், அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கும் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்களான திருச்சி மாவட்டங்கள், அப்படியே பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு உச்சபட்ச மழைப்பொழிவு நள்ளிரவில் அதிகபட்சமாக அதிகாலை வேளையில் கடலோரங்கள்ல அப்படின்ற மாதிரி, அதாவது வடகடலோரங்களுக்கும் மழைப்பொழிவானது அவ்வப்போது அப்படின்ற மாதிரி நாளை ஒரு நாள் ஆங்காங்கே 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 ஒரு மிதமானது முதல் சற்று கனமழை. இது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு காற்றலை அவ்வப்போது ஈர்க்கப்பட்டிருந்தாலும் வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய ஒரு காற்றும் இருக்கிறது. வெப்பம் உயர்வுக்கு பின்பு ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். உள் மாவட்டங்களில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்குமே அவ்வப்போது லேசான ஒரு மழைப்பொழிவுக்கு எட்டி பிடிக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா கர்நாடக எல்லையோர மாவட்டத்தை தாண்டி இந்த பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை எடுத்துக்கிட்டோம்னா கோவை, ஈரோடு, அந்த நாமக்கல் உள்ளிட்ட அந்த உள்ள சுற்றுவட்டாரம், கரூர் போன்ற பகுதிகளில் ஆங்காங்கே, திண்டுக்கல், தேனி பகுதிகளில் ஒரு இடங்களில் மழைப்பொழிவானது ஆங்காங்கே லேசான முதல் கனமழையாக இருக்கக்கூடும். இப்படி உள் மாவட்டங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவு அப்படின்றது நள்ளிரவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மழைப்பொழிவானது இருக்கிறது. இப்போவே பார்த்தீங்கன்னா கடலோரங்களில் தொடங்கிவிட்டது. வரும் மணி நேரங்களில் அந்த நகர்வு வந்து நிகழ்வு நகர்வு மேற்கு நோக்கி நகர நகர மழைப்பொழிவானது உள்ளே படிப்படியாக வந்து முன்னேறும். கடலோர மாவட்டங்களுக்கும் கனமழை, அதாவது கடலோர மாவட்டங்கள் ஃபர்ஸ்ட் இடம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்தது உள் மாவட்டங்களில் படிப்படியாக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அது எந்த அளவுக்கு உள்ள முன்னேறி கொடுக்கிறதோ அந்த அளவுக்கு மழைப்பொழிவு அதிகரிக்கும். அதாவது போன சுற்றை விட சற்று கூடுதல் பரப்பில் இருக்கும் அப்படின்றது. ஆனால் போன சுற்றில் இருந்த குணாதிசயங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்னதான் இது. இப்போ கடலோரங்களில் மழைப்பொழிவு தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் டெல்டா கரையோரம் தொட்டுவிட்டது. அடுத்தடுத்த மணி நேரங்களில் மழைப்பொழிவானது கண்டிப்பாக பொழியும். நாளை ஒரு நாள் ஆங்காங்கே பரவலாக இருந்தாலும் 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு தெற்கே ஒரு லேசான மிதமானதாக தென் மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் ஒரு இடங்களில், அப்புறம் வட மாவட்டங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் மேகமூட்டத்தோடு ஒரு சில இடத்துல இருக்கலாம். வரக்கூடியது குளிரலை. அடுத்தது குளிரலை வந்தால் நமக்கு என்ன தெரியும், ஒரு மேகமூட்டமாக ஒரு மந்தமான வானிலை நம்ம வந்து கடந்த நாளாக வந்து நம்ம பார்த்துட்டு இருப்போம். அது போலவே இருக்கும். அப்போ வந்து உயரழுத்தமானது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு ஆந்திர பகுதிகள், கரையோர கடலோர பகுதிகள் மற்றும் ஒடிசா பகுதிகளில் ஒரு உயரழுத்தமானது அங்கே அப்படி நீடித்து கிழக்கு காற்று அலையை தடுத்து குளிரலையை உள்ளீடாக செய்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா குளிர் அலையை வந்து பார்த்தீங்கன்னா 21 தேதிக்கு மேலே குழப்பமான வானிலைன்றது வந்து பார்த்தீங்கன்னா தென் கடலோரங்களில் அதாவது தென் முனையை ஒட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது அப்படின்ற மாதிரி தூறல் துளி 21 22 தேதிகள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். 23, 24, 25, 26, 27 தேதிகளில் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா குளிரின் தாக்கமாக அதிகரித்து அடுத்தது பார்த்தீங்கன்னா 29, 30, 30, 1, 1, 31 இந்த தேதிகளில் மழைப்பொழிவானது ஆங்காங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பரவலாக மீண்டும் வந்து ஒரு லேசான முதல் மிதமானது மழை, அவ்வப்போது சற்று கனமழை எங்கேயாவது அப்படின்ற மாதிரி ஒரு பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை தெரிகிறது. வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.